ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தூரம், நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 5 கிலோமீட்டர் வரும், அங்கே தான் இருக்கும். இப்போ இந்த கோவில் பேர் என்ன அப்படின்னா வாழைத்தோட்ட ஐயன் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த இருக்க போர்டில் இருங்க, உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன். தானிசிதியா எல்லாமே உள்ளே போயிட்டாங்க, வாங்க நம்மளுக்கு போவோம். இதுதான் இந்த கோவிலோட பேர், வாழைத்தோட்ட ஐயன் கோவில். சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். செப்பலை கழட்டிடுவோமா? செப்பலை கழட்டிடுவோம். எங்கள் அத்தையும் தாரணிஸ் எல்லாம் தியாலாம் அங்கே இருக்காங்க பாரு. 12 மணிக்கு நட சாத்திடுவாங்கன்னா மணி வந்து 11:50 ஆகுது.
செந்தமிழ் நூல் தமிழ் நூல் விரித்தோனை
கழுவிட்டு வரேன்.
செந்தமிழ் நூல் விரித்தோனை தங்க
காலை கழுவிட்டியாடா? நான் கழுவி.
எங்க அம்மா காலும் கையும் கழுவ போறாங்க.
கடம்பனை கார்மயில் வாகனனை மயில் வாகனனை சார்ந்து.
இதுதான் கோவில். கோவில் இங்கே இருக்குது. நம்ம வந்து அவ்வளோ கடை இருக்குன்னு செல்வா சொன்னார். அவ்வளோ கடையெல்லாம் இல்லை, மாலை கடையே ஒரு கடை தான் இருக்குது. வாங்க போய் மாலை கேட்போம். மாலை இருக்காம்மா? எவ்வளோ?
130 ரூபாங்க.
இந்த மாலை 130 ரூபா சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு 100 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துட்டாங்க. இன்னும் எங்கள் அத்தை வந்து கோவிலுக்கு எண்ணெய் வாங்க சொன்னாங்க. இப்போ போய் வாங்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் விளக்கு திரியெல்லாம் வாங்கலாம் வாங்க.
ஹலோ, நான் இங்கே கோயிலுக்கு வந்துருக்கிறேன். உனக்கு டிஸ்பிளே நான் ஒன்லி டிஸ்பிளே கொடுத்தேன். ஒன்லி டிஸ்பிளே ஒரு டைம் மாற்றணும். நம்ம பழைய ஆஃபீஸ்க்கு நேர் ஆஃபீஸ்க்கு கொடுக்குறேன்.
செல்வா இங்கே ஒரு பைக் வாங்கியிருக்கார் இல்லையா, அதுக்கு வந்து எலும்புச்சம்பளமும் எண்ணெயும் வாங்க போய் கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொது தரிசனத்தில் போகிறோம். சிறப்பு தரிசனம்னா 130, 30 ரூபா. சிறப்பு பொது தரிசனம்னா காசு இல்லை, ஃப்ரீ தான். போ பாப்பா, கீழே பார்த்து நடந்து போங்க. பொது வழி.
நீ போடு. இந்த தியா, இது நீ போடு. எந்த கையில் அடிச்சேன்னு வச்சுக்கோ, சோத்தாங்கையில தான் போடணும். போடு போடு தானே. வா, எதுக்கு எடுத்தாலும் வல்லாங்க தான். அங்கே பாருங்க, புத்தும் அம்மன், இது நாகம்மா, நாகராஜ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இப்போ இங்கே வந்து அந்த புத்து, அம்மன் புத்து இருக்கும்ல, அதுதான் இங்கே வந்து விபூதி. இங்கே பாருங்க,
போதுமா? அப்படியே
எடுத்துட்டு வரவா? இந்த புத்து மண் இருக்குல்ல, அது வந்து எந்த நோயாலும் குணமாகும். செகண்டு நம்மளுக்கு வந்து எந்த இதுவும் பக்கத்தில் வராது. இந்த டப்பா எவ்வளோம்மா?
20 ரூபாய். அம்மா பூ வாங்கிக்கோங்கம்மா.
20 ரூபாயா? சின்ன டப்பா இருக்குங்களா? இந்தாங்க கொடு. இந்த டப்பா 20 ரூபாயாம். 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே கோயிலில் வாங்கினா இந்த ரேட்டு தான் விற்பாங்க. இந்த பக்கம் சாமி கயிறு ஃபோட்டோலாம் இருக்குது. இந்த பக்கம் ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. சரி வாங்க, அந்த புத்து மண்ணை தான் புத்து மண்ணை அள்ளிட்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு. நான் இப்போ நெத்தியில் பூசிருக்கேன், உங்களை பேக் கேமராவில் காட்டுறேன், பார்த்துப்பா. அத்தை 20 ரூபாயாம். வாங்க அள்ளுங்க. நம்ம அங்கே வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம், இங்கே செல்வாக்கு கொஞ்சம் வச்சுட்டு போவோம். ஆ பூனை மியாவ், பூனை பாருங்க, பூனை சொல்கிறா தியா. எங்கே போனாலும் தியா ஒரு பட்டையை போட்டுருவா, இல்லைன்னா ஐயருங்க வந்து பூசி விட்ருவாங்க. அள்ளி போட்டுட்டு கை கழுவிக்கலாம். அள்ளி போட்டு
இதுல அந்த அரிப்பு எடுக்கும்ல, அரிப்பு எடுக்கிறவங்களுக்கு
<laughs> போதும், டப்பா ஃபுல்லாக இருக்கு. போதத்தை கொஞ்சம் எடுத்துட்டு அந்த தண்ணியை கூட ஊற்றி வைங்க. அது உள்ளே போயிடும், நீங்கள் மூடுங்க. திருவி மூடுறதை அமுக்காதீங்க. வாங்க, இந்தா இங்கே கை கழுவு.
கை கழுவ போறேன்.
சாமி கும்பிட்டு கை கழுவக்கூடாது. அப்பி மண் அழிச்சு அதனால இது பண்ணாங்க சாமி. இது இந்தாங்க அத்தை. போங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க.
எதுக்கு அந்த பாட்டில் எங்க
அந்த பாட்டில் அங்கே 20 ரூபா விற்கிறாங்க, இதுக்குன்னே விற்கிறாங்க. கிளார் அடிக்குது. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். பாப்பா வா, கையை காட்டு வா. இங்க பாருங்க, பவுடர் மாதிரி பவுடரை பூசிக்கிட்டு இருக்கா, விபூதியை போட்டிருக்காங்க. விடு பாப்பா. நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டோம். ஆனால் அந்த இடத்துல கூட்டமாக இருக்கு பாருங்க. அதுதான் பொது தரிசனம். இந்த கோவிலோட வரலாறு, எதனால புத்து வந்துச்சு,
இதுதான் தல வரலாறு. இது அப்படியே இருக்கு.
இதுதான் தலை வரலாறாம். இதை அப்படியே எடுக்கணுமா?
தல வரலாறு.
வரலாறு இல்லை, வரலாறு.
வரலாறு.
வளராரா? யார் வளராரு? அவன் போட்டிருக்காரு வா ரா.
வரலாறு தான் தல வரலாறு.
இவன் வராருங்கிறான். சிரிப்பு வராரா?
வரலாறு.
யார் வரா? உங்க அப்பாவா? தீயா எங்க இருக்கியா? வாங்க போமா, அவ்வளோதானா? உட்காந்து போமா
இந்த கோவிலில்
தல
கோவில்ல.
மாணிக்க வாசகரும்
வரலாறு.
ஆ
திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலம்.
ஆ
அம்மா, நான் சொல்லவா?
சொல்லுங்க.
தலை
தலை வரலாறு.
தலை வரலாறு.
ஆ, தலைவர் அங்கே வராரு போ. எங்கள் அத்தை இதை எடுக்க சொல்கிறாங்க.
திருநாவுக்கரசர் சுவாமி திருவாரூர்.
திருவாசகம் எடுத்து பூசுடா.
விசில் அடிக்காம சாமியை கும்பிட்டு நல்லா படிக்கணும், நல்ல புத்தி வைக்கணும் அப்படின்னு கும்பிடு.
சேட்டையெல்லாம் குறையணும்.
சாமி கும்பிடுப்பாப்பா. அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும்.
சுட தொட்டு கும்பிடுமா. லேசாக தொட்டுட்டு என்ன அப்படி தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கை சுடும்.
வா தானே வா. எதுவும் பிள்ளைங்களுக்கு திங்க வாங்கி கொடுங்குறாங்க. இங்கே என்ன இருக்குது? பணியாரம் இருக்குது. அப்புறம் இங்கிட்டு கயிறு இருக்குது. இங்கே வேணா மாமாவுக்கு கயிறு வாங்கி கொடுப்போமா? கயிறு வாங்க. இந்தா அவ்வளோ கயிறு தொங்கு, வாங்குவோமா? எங்கள் மாமாவுக்கு வந்து கழுத்தில் ஒரு கயிறு கட்டியிருந்தாங்க, அது அறுந்து போச்சு. சரி அதுக்கு வாங்கலாம். இவன் பாருங்க கீச்சன் ஸ்கூல் திறந்ததுக்கு அப்புறம் தான் கீச்சன். நீ தான்டா அம்மா வச்சுருந்தேன், நீ தான் உடச்சது மாதிரி.
அம்மா அம்மா எனக்கு அது ஒண்ணு வாங்கிக்கோமா.
வாங்கலாம், இரு வாங்கலாம், வாங்கலாம் பாப்பா, இரு பாப்பா.
வேணுமோ வாங்க.
எனக்கெல்லாம் வேணாம். இந்தாங்க இன்னும் ரெண்டு எடுத்துக்கிறேன். இதில் எவ்வளோ ஆச்சு? இந்தாங்க இந்தாங்க அத்தை.
உனக்கு ஏறு அன்னைக்கு தானே கணக்கம்பட்டியில் இது வாங்க.
எனக்கெல்லாம் இது வேணாம். ஆமாம் வல்லாடு ஜாமான், வல்லாடு ஜாமான்.
அது ஏன் அது
எங்கள் அத்தைக்கு வல்லாடு ஜாமான் வாங்கினா பிடிக்காது. சாப்பிட்றதுக்கு வாங்கினா கூட எதுவும் உடம்புல விட்டுருந்தா சாப்பிட தான் வாங்க சொல்லுவாங்க. கட்டுற மாதிரியே கயிறு வாங்க சொல்கிறாங்க. 3 கொடுங்க. இந்த கலர் இல்லை, இந்த க்ரீன் கலர் கேட்டேன்.
எனக்கு விநாயகர் சாய்பாபா.
3 எவ்வளோ? ஒன்று
சின்ன சின்ன வீடு வாங்கிட்டாமா?
30 ரூபாயா அத்தை?
அம்மா பால் வாங்கிட்டாரியா?
யாரா இருக்காங்க
எனக்கு ஒன்று, செல்வாக்கு செந்திலம்மா.
செல்லுக்கு வாங்கினியா? இதுகளுக்கெல்லாம்
இதுவெல்லாம் வேணாம் தான், அவன் தான் கையில் கட்டியிருக்கான். இது பாசியெல்லாம் போட்டு அறுத்துரும். நீங்கள் காசு கொடுங்க, காசு கொடுங்க.
இன்னும் எவ்வளோ தரணும்?
அம்மா எனக்கு ஒண்ணு, வாங்கிட்டாமா?
30 ரூபா கயிறுக்கு மட்டும் தரணும். வாங்கிக்கலாம் தாண்டிமா, திங்க எது வேணாலும் வாங்கிக்கோ, அப்பயே காசு தரும். இதுல எல்லாம் வாங்கிட்டு போய் அது பாட்டில்லாம் இருக்குது, உடஞ்சிச்சுன்னா 30 ரூபா தான் கொடுங்க.
அம்மா
இது என்னமோ வாய்ப்பாடு கேட்குது.
அது வாய்ப்பாடு வாங்கி கோழி முட்டைக்கு 3 கயிறு 30 ரூபா தானே. இந்த புக்கு கேட்குறா பாப்பா. இந்தா இந்த நோட்டை அப்பிட்ட கொடுத்துட்டு வேறு நோட்டு வாங்கிட்டு வா. அக்கா டிராயிங் கலர் அடிக்கிற புக் இருக்கா? இதுவா?
கலர் அடிக்கிறதா?
ஆ ஆங்கிரி பேர்டு இருக்கு. ஆமாடா.
இந்த குடி காத்து குடிமா, வாய்க்குள்ள வந்து கட்டிட்டு
இந்த புக்கெல்லாம் எவ்வளோ? இந்த புக்கு எவ்வளோ? இது மேத்ஸ், இதுதான் வெஜிடபிள்ஸ்.
அம்மா பிச்சில வச்சு இப்படி தட்டிடாடன்னு.
ம், அப்பிட்ட போய் காமிச்சிட்டோம். 40 ரூபாய் அந்த புக்கு. 40 ரூபா. காசு வேணும். ம், புக்கு வாங்கணும். அடிக்கக்கூடாது அப்பே தானே. இங்கே இதில் ஒவ்வொரு ஒரு பழம் என்னென்ன இது காய்கறி.
ஒழுங்காடு.
இதில் என்ன காய்கறி நீ கரெக்டாக சொல்கிறேன்னு பாப்பா விரி. ஆ, ஃபஸ்ட்டு என்ன காய்கறி இருக்குது? இது என்ன அது? நீ சொல்லாதடா.
இது கேரட்டு,
இது கேரட்டு. அடுத்து இது என்ன?
இது உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு. இது கத்திரிக்காய், பிரிஞ்சால், பிரிஞ்சால்.
கத்திரிக்காய், பிரிஞ்சால்,
ம், பச்சை பட்டாணி, க்ரீன்.
இது
அடுத்தது பாரு. இது என்ன?
பாவக்காய்,
இது
தக்காளி,
டொமேட்டோவா? அவர் இங்கிலீஷில் சொல்ல, இவர் தமிழ். இது என்ன சொல்லு தண்ணி?
இலை.
இது என்ன சொல்லு? இங்கிலீஷில் சொல்லு சொல்லு.
சொல்லுங்க தம்பி. அதுதான் தெரியாது.
முட்டைக்கோஸ். இது ஆனியன்.
ஒரு ரூபா கூட தான் இருக்கு.
ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கா? இந்தாங்க புக்குக்கு 40 ரூபா.
குங்குமம் அதில் இருக்கும்போது அங்கே போட்டு கொடுத்து போட்டு வச்சுருக்கீங்களா?
எக்ஸ்ட்ரா தான் ஒரு ரூபா இருக்குது, 41 ரூபா இருக்குது. பைக்குக்கு போய் மாலை வாங்கி கேட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். பைக்குக்கு போகிறோம். இந்தாங்க.
வெங்காயம்.
ரியாவுக்கு வந்து வளையல் வாங்கலாம். இதில் ப்ளைனாக கீழே இருக்குது பாருங்க. ஆ, அந்த கடைசியில் கீழே இருக்குது.
இந்த
இதில் ஏதாவது ஒரு வளையல் வாங்கலாம். ஒயிட் கலர் வாங்கலாமா?
சூப்பரா இருக்காடு.
ஒயிட் கலர், பிளாக் கலர் தான் இருந்தால் அதுக்கும் போட்டுக்கணும்.
அம்மா
கொடுங்கப்பா.
இங்க பொம்பளை பொம்மை கிட்ட ஒரு பச்சை கலர் இருப்பாரு.
பாட்டு போடுங்க.
கையை காட்டு பாப்பா. சரி கையை காட்டு, இந்த கையை காட்டு. போயிடுச்சா? கரெக்டாக தான் இருக்குது சைஸ். கழட்டு கழட்டு, வெள்ளை கலர் வாங்கிக்கலாம். இருடா, அவ கை வலிக்கும்டா, அவளே கழட்டினா வலிக்காதடா. அதுதான் நானே இது பண்ணேன். இந்தாங்க. ஆ கரெக்டாக இருக்கும். ஒயிட் கலர். எவ்வளோ அது?
ஃபேன் வண்டி அவ்வளோ.
இந்தா
அங்கேடா எனக்கு ஃபேன் வண்டி எவ்வளோன்னு கேளுமா. இங்க பாட பச்சை கலர் பொம்மைக்கு
இந்தா தியா கையில் போடு. ஒன்று கீழே விழுந்துருச்சு பாரு.
உங்க அப்பா தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டா அப்பா
அவன் வாங்கி வாங்கி உடைக்கிறானோ, அதுக்காக அது வேணும் இது வேணும்னு வாங்கி உடச்சிட்றான்ட்டு தான் அவங்க அப்பா போட்டு அடிக்கிறாங்க. அதுக்காக கடைக்காரவங்க பிடிச்சி திட்டுறாங்க, இப்போ குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா, அப்படி போட்டு கோயிலில் அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க.
அலை வாங்கியாச்சா?
இந்தா போட்டிருக்காளே, நல்லா இருக்க கீழே போயிட்டு
அதெல்லாம் வாங்க வேண்டியது, அந்த பொம்மையே வாங்கியாந்தாலும் சரி.
பொம்மையை வாங்கி பொம்மையை வாங்கி. சரி கிளம்புவோமா, வாங்க. நமக்கு நமக்கு சுத்துதா? நல்லா சுத்துதா? சரி போய் வச்சுக்கோ. பாப்பாவுக்கு வளையல் வாங்கியிருக்கோம், தர்ணீஸுக்கு ஃபேன் வாங்கியிருக்கோம், இந்த ஃபேன். சரி வாங்க போங்க சாமி கும்பிடு. இங்கே பாருங்களேன், முட்டை, நாட்டு முட்டை, பச்சை முட்டை. புத்தா இங்கே இருந்தால் இப்போ இடித்து அதில் குழப்பி வச்சுருக்காங்களா?
அது வளர்ந்துக்கிட்டே தான் வரும்.
அதுவாக உருவாகிக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. மண் எவ்வளோ எடுத்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே
ம் சரி வாங்க போகலாம். போகலாமா? பாதியாம்மா கிளம்பு தர்ணிச்சு போய் வண்டிக்கு மாலையை போட்டுட்டு, அப்புறம் டயரில் எலும்புச்சம்பழம் வச்சு வாங்கிட்டு
வச்சு நசிக்கிறோம்.
வச்சு நசிக்கிறேன்.
வந்து பூஜை பண்றாங்க.
சாமிக்கு வந்து சாமி காலடியில் வச்சு சாமி வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து 2 எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து பைக்குக்குள்ளே வைக்கணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை டயரில் வைக்கணும். இருங்க ஃபஸ்ட்டு வந்து மாலையை வந்து கட்டிடலாம்.
ஒரே பாப்பா நின்னேன் பாப்பா.
நெகிழில் நின்று பாப்பா, கால் சுடுது. பைக்கில் கட்டிடலாம்.
எலுமிச்சப்பழம் கீழே விழுவ கூடாது, கட்டு.
உழுவாது உழுவாது. ஏன் பைய ஆடுற?
நானே அதனால வெளியே போயிட்டேன்.
நானே கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன அப்ப இப்படி பண்ற?
என்ன எடுக்க
ஒன்று
எடுக்காத அப்ப
அப்ப என்னவா?
மாலை
நல்லா இருக்கும் மாலை.
எலும்பு சம்பளத்தை ஒன்று கொடுங்க, வண்டிக்குள்ளே போடுங்க. ஒன்று வச்சுக்கோங்க, வண்டிக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒன்று மட்டும் தண்ணி இதையா தானேம்மா வயிற்றுல வச்சுக்கோங்க.
இப்படி நவுந்துக்கோ,
சைடில்
இப்படி நவுந்துக்கோ.
வா பாப்பா, கரெக்டாக தலையெல்லாம் தெரியுறாப்புல இருக்கு.
சூப்பரா இருக்கும். நீ வாய உருட்டு நின்னு. எழுபத்தச்சு வைமா. ஐயோ,
அப்படி சொல்லாத.
ஏன் நவுந்துக்கோ. அசிங்கள.
அசிங்கிடுச்சா?
டின் டயர்ல ஏறணும்.
ஆ
டின் டயர்.
சரிச்சா?
ம்.
அவ்வளோதான். கட் பண்ணவா? அம்மா கட் பண்ணவா?
இந்த கோவில் ஐயங்கோவில்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன சாமி இருக்குன்னா வந்து இந்த இது இருக்கும்ல, சித்தர் கோவில் இருக்கும்ல, அந்த மாதிரி சித்தர் தான் இங்கேயும் இருக்கார். அந்த அந்த நுழைவாயில இருக்கார் பாருங்க. இந்த இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே இருக்கார்ல நடுவில், அவர் தான் வந்து இங்கே இருக்கார். இப்போ உள்ள அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால் நம்ம வந்து பார்த்தோம். சரி ஓகே, வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஐயன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு அந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்கிறேன்.